இன்று நாங்கள் பார்க்கக்கூடிய மூலிகை வில்வை, ஈகிள் மாமியோலஸ் என்று சொல்லுவோம். இது ரூட்டேசிய குடும்பத்தைச் சேர்ந்தது. இதில் பன்னிரண்டு வகையான வில்வ மரங்கள் இருக்கின்றது. நிறைய எங்களுடைய இந்து ஆலயங்களில் தல விருட்சங்களாக, சிவன் ஆலயத்திலெல்லாம் தல விருட்சமாக கூட இந்த வில்வ மரம் இருக்கும் சில கோயில்களில். இது ஒரு முக்கியமான மருத்துவ பண்புகள் நிறைந்தது. இதில் இந்த பன்னிரண்டு இனங்கள்லையும் ஐந்து இனங்கள் வந்து எங்களுடைய பிரதேசங்களில் காணப்படுகின்றது. வில்வ மரத்தில் வில்வம் இலை, வில்வம் பழம், வில்வம் பழத்தின் இருந்து தயாரிக்கப்படுற அந்த பழக்கோதிலேருந்து தயாரிக்கப்படுற வில்வ குடுக்கை, வில்வ மரத்தின் பட்டை, வில்வ மரத்தின் வேர், வில்வேன்ற பூக்கள் இவ்வளவும் மருத்துவ பண்புகள் நிறைந்தது. உங்களுடைய சித்த மருத்துவத்தில் தச மூலம் என்று ஒன்று சொல்லுவோம். தசண்டா பத்து, மூலமண்டா வேர்கள். அந்த முக்கியமான பத்து வேர்களில் இந்த வில்வேண்ட வேரும் உண்டு. இது வந்து உடலுக்கு தேக பலத்தை கொடுப்பதற்காக, நரம்புகளை பலப்படுத்துவதற்காக, நீர்ப்பீடனத்தை அதிகரிப்பதற்காக இந்த தச மூலம் என்ற ஒரு தொகை சரக்குகளாலான மூலிகைகளாலான மருந்துகள் நிறைய பயன்படுத்துவோம். அதிலே இந்த வில்வம் வேரும் முக்கியமான உண்டு. முக்கியமாக நாங்கள் வில்வம் இலைகளை முதல் எடுப்போம். வயிற்றுப்புண், கேஸ்ட்ரிக் அல்சர், இனி நல்ல வெப்ப காலம் தொடங்கினா இந்த கெஸ்ட்ரைட்டிஸ் அல்ல கேஸ்ட்ரிக் அல்சர், குன்ம நோய் இருக்கிறாக்களுக்கு அந்த அந்த சில பருவகாலம் அந்த நோயை அக்ரவேட் பண்ணும், தூண்டி விட்டுடும். அதற்குரிய பருவகாலம் தான் வெப்பகாலம். நிறைய நீர்கள், நிறைய நீர் அருந்த வேணும் நீங்கள். அந்த நீரிலையும் இப்படியான மருத்துவ பண்புகள் நிறைந்த சில மூலிகை என்ற பாகங்களை ஊற வச்சு அந்த நீரை அருந்தும் போது இன்னும் ஒரு ஆரோக்கியம் உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்கும். அந்த வகையில் வயிற்றுப்புண் அல்லது கெஸ்ட்ரிக் அல்சர் இருக்கிற ஆட்கள் வில்வம் இலைகளை எடுக்க வேண்டும். இலைகளை ஒரு கைப்பிடி அளவு நீங்கள் சேகரிக்கலாம். நன்றாக உப்பு தண்ணியிலையும் கழுவி, நல்ல தண்ணியில் கழுவி ஒரு இருநூறு மில்லிலிட்டர் சில்வரில் நீங்கள் இந்த க ஒரு கைப்பிடி அளவு இலைகளை போட்டு முதல் நாள் இரவு நன்றாக ஊறவிட வேண்டும். மூடி வைத்து விடுங்கள். அடுத்த நாள் பன்னிரெண்டு மணித்தியாலம் அந்த இலைகள் அந்த நீரில் ஊறும். அடுத்த நாள் காலையில் அதை வடித்து தினமும் அருந்தி கொண்டு வரும்போது இந்த வயிற்றுப்புண், கேஸ்ட்ரிக் அல்சர், கெஸ்ட்ரைட்டிஸ் போன்றனவற்றை படிப்படியாக நீக்கி முற்றிலும் குணப்படுத்துகிற தன்மை கூட இந்த வில்வம் இலைகளுக்கு உண்டு. அதே மாதிரி இந்த வைகாசி மாதம் வரைக்க வில்வம் பூக்கும். வில்வ மரத்தில் அரிதாகத்தான் பூக்களை நீங்கள் பார்ப்பீங்கள். ஆனால் தமிழ் மருந்து கடைகளில் உலர்ந்த பூக்களாக நிறைய வேண்டலாம். இப்போ வைகாசி மாதத்தில் சேகரிக்கக்கூடியவர்கள் நிறைய வில்வம் பூக்களை சேகரித்து வைக்க வேண்டும். இந்த வில்வம் பூக்களை நீங்கள் சாதாரணமாக தேநீர் பருகுமா போல வில்வம் பூக்களை அரவல் நுரவலாக இடித்து ஒரு தேக்கரண்டி வில்வம் பூவுக்கு இருநூறு மில்லிலிட்டர் வெந்நீரில் ஒரு பதினைந்து நிமிட நேரம் ஊற மூடி வைத்துவிட்டு வடித்து நீங்கள் பனங்கட்டியோட சரி அல்லது பனங்கட்டி இல்லாமல் அருந்தினா கூட உடலில் இருக்கிற உஷ்ணத்தை நீக்கக்கூடியதாக இருக்கும், வயிற்று புண்ணை ஆற்றக்கூடியதாக இருக்கும், இரத்தத்தை சுத்திகரிக்கக்கூடிய தன்மை இருக்கும். பெரும்பாலும் பெண்களுக்கு ஏற்படுற வெள்ளை சாய்தல் நோயையும் நீக்கக்கூடியதாக இருக்கும் இந்த வில்வம் பூ வெந்நீர் ஊறல் குடிநீர் என்று சொல்லுவோம். ஏன்னா நீங்கள் சுடிநீர் சுடிநீரில் ஊற வச்சு எடுக்கும் போது. மற்ற முக்கியமாக நல்லா சாப்பிடக்கூடிய பழங்களுக்கு வில்வம் பழம் உண்டு. அதே மாதிரி இந்த பித்தம் அதிகரித்து உடலில் எந்த நேரமும் உடல் எரிச்சலாக இருக்குது அல்லது உஷ்ணமாக இருக்குது, வயிற்றுப்புண் இருக்குது, நெஞ்செரிவு இருக்குது, இந்த உபாதைகள் சிலருக்கு உடல் வாகுக்கும் ஏற்படும், வெவ்வேறு நோய்களாலும் ஏற்படும். உங்களுடைய உணவு பட்டியல்லையே சில டயட்டட்டிக் ரெஜிமி, எங்களுடைய உணவு பட்டியலை மாற்றி அமைக்கும் போது கூட சில நோய்களில் இருந்து நாங்கள் எங்களை பாதுகாத்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். அந்த வகையில் இந்த வில்வம் காய்கள் ஓரளவு பிஞ்சிலிருந்து கொஞ்சம் முற்றி வர்ற பருவத்தில் வில்வங்கா வில்வங்காயை உடைத்து நீங்கள் திருவலையில் போட்டு ஸ்க்ரேப் பண்ணி இந்த திருவி அந்த வில்வம் காயின் உள் சதை பகுதிகளை எடுத்து வெங்காயத்தை சிறு சின்னனாக அரிந்து பச்சை மிளகாய் உண்டு, கறிவேப்பிலை, தேவையான அளவு உப்பு எல்லாம் போட்டு நீங்கள் ஒரு துவையல் மாதிரி செய்து சாப்பிட்டு கொண்டு வந்தால் கூட இந்த உஷ்ணமாத்தால் ஏற்படுற தாக்கம் அல்லது பித்த நோயில் ஏற்படுற தாக்கத்தை நீக்கக்கூடியதாக இருக்கும். உடலுக்கு குளிர்ச்சியை கொடுக்கறதுக்காண்டியும் உடலை பலத்தை கொடுக்கக்கூடியதுக்கு நன்றாக பழுத்த வில்வம் பழங்களின் அந்த பல்ப் சதப்பகுதியை எடுத்து சர்க்கரை நல்லா சேர்த்து மிக்ஸ் பண்ணி நீங்கள் அந்த பழத்தை சாப்பிட்டு கொண்டு வரும்போது நிறைய உயிர்ச்சத்து கனிமங்களும் அதில் கிடைக்கும். பாஸ்பரஸ், மெக்னீசியம், கால்சியம், இரும்புச்சத்து போன்ற நிறைய உயிர்ச்சத்துக்கள், நேர்ச்சத்து, நீர்ச்சத்து எல்லாம் சேர்ந்து கிடைக்கும். நீங்கள் சர்க்கரையோடு சேர்த்து சாப்பிட்டு கொண்டு வரலாம். குழந்தை பிள்ளைகளுக்கு வேணுமெண்டா கொஞ்சம் நீங்கள் டின் மில்க் அல்லது ஆங்கர் பால் பாவிச்சா அதை கொஞ்சம் கரைச்சி இந்த பழத்தோடு சேர்த்து மிக்ஸ் பண்ணி கொஞ்சம் குளிரூட்டியில் மென்மையான ஒரு குளிரோட கொடுத்து பழக்கி கொண்டு வந்தீங்களா கூட அவர்கள் இதனை சாப்பிட பழகிடுவார்கள். மற்றது இந்த வில்வம் கட்டைகள் அல்லது வில்வம் வேர் இவற்றை அவிச்சு அதை ஒரு மண் சட்டியில் எடுத்து ஒரு பங்கு விட்டு நாலு பங்கு தண்ணி விட்டு நாலில் ஒரு பங்கா வெட்ட காய்ச்சி எடுக்கும்போது உடலில் உஷ்ணத்தை நீக்கக்கூடியதாக இருக்கும். மூட்டு வலி போன்றவற்றை நீக்கக்கூடிய தன்மை இந்த வில்வம் வேர் குடிநீருக்கு அல்லது வில்வம் கட்டைகளால் தயாரிக்கப்பட்ட குடிநீருக்கு உண்டு. அதே மாதிரி இந்த வில்வம் பழத்தை நீங்கள் அந்த சதப்பகுதியை எடுத்தா பிறகு வார அந்த கோதை குடுக்கி என்று சொல்லுவோம் நாங்கள். அதில் தான் நாங்கள் மருந்துகள் போட்டு வச்சிருக்கிறோம். நாங்கள் நீங்கள் வீட்டில் விபூதியை அந்த வில்வ குடுக்கியை நல்லா ஸ்க்ரேப் பண்ணி உள்ளுக்கு துப்புரவாக்கி சுரண்டி எடுத்து உலர்த்தி கழுவி உலர்த்தின பின்பு விபூதியை அதில் போட்டு வைத்து எடுத்து நீங்கள் பூசிக்கொண்டு வரும்போது சில தோல் தொற்றுக்கள், ஒவ்வாமையால் ஏற்படுற தோல் தொற்றுக்களை கூட நீக்கக்கூடியதாக இருக்கும். ஆகவே இந்த வில்வ மரத்தின் அனைத்து பகுதிகளும் மருத்துவ பண்பு நிறைந்தது. ஐந்து வகையான வில்வ மரங்கள் எங்களுடைய பிரதேசத்தில் இலங்கையில் காணப்படுது. மொத்தமாக பன்னிரெண்டு வகை. காசி வில்வி என்ற வில்வை தான் அதிதரமான வில்வை. அது கிடைக்காவிட்டால் கூட மற்ற வில்வ இனங்களை நீங்கள் பயன்படுத்தலாம். நன்றி.